வணக்கம் உறவுகளே இப்ப வந்து பாத்தீங்கன்னா அரசியல் நிலைப்பாடு போன வாரம் நடந்த மதுரை மாநாட்டுல முருகனுடைய மாநாட்டுல வந்து ஏதோ தப்பா பேச சொல்லி குதி குவி குவிச்சுட்டு இருக்காங்க நடக்காத சொன்ன மாதிரி நடந்தது தானே சொல்றாங்க இதுல எங்க போய் அவமுறை அவமரியாதைக்கு வந்து என்ன வேலை இருக்குது இது காலகட்டத்தில் நடந்தது இன்னைக்கு வருங்கால சந்தேகங்களா தெரியணும்ல நம்ம கடவுள் வந்து எத்தனை வருஷ காலமா வந்து கேவலமா பேசிட்டு இருந்தாங்கன்னு தான் சொன்னார் சொன்னதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புலப்பு கொடுத்துட்டு இருக்காரு பேசாமல் அண்ணாமலை படி வந்து பாஜக தலைவராக இருந்தால் ரொம்ப ரொம்ப உத்தவமாக இருக்கு ஏன்னா போன போக பார்த்தா அப்படித்தான் இருக்கும் போட்டுருக்கு கூட்டணி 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 முழு வந்து தேவையில்லா அப்படி மண்டையை கொடுத்துட்டு இருக்கிறது தனிப்பட்டே அணு ஜெயிச்சுட்டு போயிடலாம் ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்த கூட்டம் எவ்வளவு எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதிமுக வேண்டாம்னு சொல்ல அதுக்காக வந்து ரொம்ப வந்து லீவு கொடுத்தவரை பேசக்கூடாது இல்லை அண்ணாவில் அப்படின்னு நடக்காத பொய் பேசிட்டாரா சொல்லுங்க பொய் ஏதாவது தனியாக உட்காந்து வந்து எழுதிட்டு வந்தாரா அண்ணாத்திர அந்த மாதிரிலாம் பேசினாரு பெரியார் இந்த மாதிரிலாம் பேசினார்னு தானே செய்கிறாங்க ஏத்துக்கிறாங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க உங்களுக்கு தலைவராக நீங்க தூக்கி கொண்டாடுங்க அப்ப அப்படி வேணாங்கிற ஆளுங்க தானே கூட்டத்துக்கு வந்த ஆளுகு பூராமே அப்போ அதுல இருந்தால் யோசிக்க வேணாம் வந்து வந்து மதுரை கூட்டத்துக்கு வந்து பூரா வந்து பாஜக தொண்டர்கள் இதெல்லாம் நடத்துன இந்து முன்னணியாக இருக்கலாம் ஆனால் வந்தது பூரா யாரு பெரியார் பெரியாருக்கு வந்து இந்த பெரியாருக்கும் சொல்ல மாட்டேன் அந்த அந்தாலும் ஒரு ஆளுன்னு மதிக்கிறதுக்கு அவசியம் கிடையாது அவங்களுக்கு இந்த ஆளு வந்து எதிர்த்தாலுக்கு தானே எதிர்விளையாற்ற ஆளுக்கு தானே புறம் வந்துருந்தாங்க இங்கே எல்லாருக்கும் தெரிஞ்சதாச்சு இந்த ஒரு சின்ன லாஜிக் கூட புரியலையா அதை விட்டுவிட்டு வந்து தேவையாக இருக்கு அண்ணாமலை அண்ணாமலை பேசினாரு பேசினாரு பேசினார் என்ன பேசினாரு பேசினார் பொய்யா பேசினாரு ஒருத்தர் வந்து பாங்கல என்ன நடக்குது பேசாமல் பழையபடி வந்து நம்ம அண்ணாமலை அண்ணாமலையை வந்து பாஜக வந்து தலைவராக இருந்தாலும் நல்லா இருக்கும் நிறைய பேர் எதிர்பாக்குறாங்க வெளிய சொல்ல முடியாம திருப்பூர் திருத்தி பார்க்கலாம் நன்றி நண்பர்களே என்பது சிவாய் என்ன திருச்சிட்டம்பலம் சொல்லுங்கய்யா ஜய்யா சிவா என்ன மகை திருச்சிறம்பலம் பொன்னம்பலம் சொல்லுங்க என்ன இப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து அரசிகர் போட்டு சரி அது டான்ஸ் எல்லாம் பாத்துருப்பீங்க நினைக்கிற குத்து பாட்டு காட்டுறது இந்த சிறுவெளி புத்தூர் அர்ச்சகர் திராவிட மாடலுடைய அர்ச்சகர் திராவிட மாடல் அர்ச்சகர் இங்க பாருங்க திராவிட மாடலோ எந்த மாடலும் எனக்கு அதெல்லாம் தெரியாதுல இந்த உலகத்துல நான் தான் யோகேன்னு சொல்றதுக்கு இங்க நான் ஒண்ணும் புத்தனும் கிடையாது நீங்க ஒண்ணும் ராமனும் கிடையாது சரியா அதனால விட்டுருங்க நான் என்ன சொல்றேன் நான் வந்து நீங்க சாமியை நம்ப எதுக்கு பூசாரிய பாக்குறீங்க சாமியாரேக்கு நம்புறீங்க எங்க அப்பா தெளிவா சொல்றான் சன்னாசி நிஷ்ட எது தவறி எல்லோ அலைவார்கள் ஒன்னாம் ஜாதி எல்லாம் உலை மெழுகு போலழிவார் கட்டெழிந்து வேண்டாம் எதுவுமே சொல்ல சொல்ல வேண்டாம் அந்த வார்த்தையை நான் பயன்படுத்தி திரும்பல எங்க அப்பான்னு சொல்றான் இதான் உண்மை அதனாலங்க இங்க வந்து சன்னியாசி நிஷ்டை கலைஞர் எந்த சன்னியாசிக்கும் நிஷ்டை கே கூடாது ஏன்னா எங்க அப்ப தெளிவா சொல்றான் ரஜஸ்தம சாபி பூய சத்துவம் பவதி பாரதா என்ன சொல்றான் மௌனே இங்க பாரு மூணு குணம் இருக்கு இயல்பா எல்லா மனுஷனுக்குள்ளயும் இருக்கு இப்ப பேசுற எனக்குள்ளயும் இருக்கு கோயில பூஜை பண்ற புசாரிக்குள்ளையும் இருக்கு கேக்குற உங்களுக்குள்ளயும் இருக்கு எல்லா மனிதருக்குள்ளையும் இருக்கு குணம் தம்ம குணம் சாத்திய குணம் இந்த மூணு குணமும் ஒன்றை ஒன்று அடக்கி ஆளுங்கிற இப்ப நீங்க ஒரு மணி நேரம் பூஜை பண்ணிட்டு இருக்கீங்க பூஜை புனஸ்கரத்துல அப்படி இருக்கும்போது நீங்க சாதி குணத்துல நீங்க இருக்கீங்க அப்போ உங்க உங்க உங்ககிட்ட என்ன என்ன குணம் உங்கள்கிட்ட விளையாடுதுன்னா சாதி குணம் கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு உலகில் பற்று வருது உலகத்துல பொருட்கள் மேல சொத்து வஸ்து ஆடம்பர பொருட்கள் ஆசை வருது அப்போ உங்களுடைய எண்ணம் எப்படி மாறுது ரஜோ குணத்துக்கு மாறுது அதே பூஜை புனஸ்கர புனஸ்கரத்துல இருந்த நீங்கதான் ரஜோ குணத்துக்கு மாறுறீங்க உளிகள் பற்றுக்கு வரீங்க அதே உலகில் பற்றுக்கு வந்த உங்களுக்கு காமம் தலைக்கு தூக்குது காமம் தலைக்கு வேறு காமையாருது அப்போ அந்த அந்த ரஜோ குணத்தை மிதிச்சு தமோ குணம் மேல ஒரே மனுஷனுக்குள்ள மூணு குணம் இருக்கு புரியுதா உங்களுக்கு அப்போ ரஜஸ் சாபி சாவி சத்துவம் பிள்ளைகளை அப்பா சொல்றான் பாருங்க குணம் இருக்கு மண்ணில் மூவாசை உங்களுக்கு மாற்றானா இருக்குதா என்னை கண்ணாலே கண்டதுண்டால் கழிதீரும் மூணு ஆசையும் எப்படி வருமா உங்க அறியாமலே வந்துருமா திடீர்னு பூஜை பூஜைக்கு போயிருவாங்க திடீர்னு உலகில் பெற்றுக்கு வந்துருங்க திடீர்னு காம உச்சத்துக்கு வந்துடும் அப்போ உங்களுக்கு எண்ணங்கள் தவறா போயிடும் இதான் எங்க அப்ப சொல்றான் சன்னாசி நிச்சயத்தை தவறியவர்கள் முக்குணங்கள் என்னுடைய மாயை அதை கடந்ததாக எந்த பிராணியும் நில உலகிலோ வானவர்களிலோ தேவர்களிலோ ஒரு உணவு இல்லைங்க ஒருத்தன் கூட இல்லடா யாரு பகவான் சொல்றான் எங்க அப்போ சொல்றேன் அப்பா எங்க அப்பா வார்த்தை பொய்யாவுமா இறை உன்டைய பொய்யாவுமா அப்போ அவனே இந்த குணம் இத இந்த குணத்தை கடந்து இந்த மூணு குணம் என்னை மாயை இதை கடக்க அறிது ஆனால் யார் என்னை சரணாகதி அடைகிறார்களோ அவர்கள் இந்த மாயை கடந்து விடுகிறார்கள் அதாவது உலகியலிலிருந்து வெளியேறுகிறார்கள் அதாவது பிறவிங்கிற இந்த துன்பத்திலிருந்து இறப்புக்கு அப்புறம் மோட்சம் விடுதலை அடைகிறாங்க அப்ப அந்த மூணு குணமும் எல்லா மனுஷன் ஆட்டி ஆட்டி படைக்க அப்ப இந்த சிறுவழி புத்தூர் அன்னைக்கு டான்ஸ் ஆடாங்கள அர்ச்சகர் அவங்க விதி விளக்க அவங்களும் பொம்மை அங்க கருவிங்க இவங்க ஆட்டி படைக்கிறது முக்கியங்கள் மேய இங்க இங்க இப்ப எல்லாமே யோக்கியன் ஆயிருமா ஐயோ போரு பூசாரி எல்லாம் இப்படி கேவலமா நடந்துக்கிறானியா டாடே நீ ஓகேனாடா நீ ஓகேனா நீ பேசுற முதல் ஓம் குற்றத்தை பாடுறா நான் நான் நியாயப்படுத்த விரும்பல அவன் செஞ்சது அவனுக்கு செஞ்சது ஒண்ணு பிரி இது பத்து ரூபாய்க்கு மூணு நல்ல புரிஞ்சுங்க உண்மையான அர்ச்சகர் யாருங்கறீங்க ஆறு தத்துவம் முப்பத்தி ரெண்டு அறம் சரிங்களா மன்னிக்கணும் தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறு தத்துவம் முப்பத்தி ரெண்டு அறம் தர்மம் முப்பத்தி ரெண்டு தர்மம் இருக்குது ஆறு சாஸ்திரம் நான்கு வேதம் இவன் இத முழுமையா படிச்சு அதன்படி அதன்படி நடக்கிறவன் தான் உண்மையான பிராமணன் அவன் தான் உண்மையான பூசாரி நீங்க விடுறீங்களா நீங்க அவனால அடிச்சு துரத்துட்டீங்க எல்லாமே இன்னைக்கு இப்ப ராணுவத்துல போய் இருக்காங்க பிராமணர்கள் பெரிய பெரிய கலெக்டர் நீதிபதியா இருக்காங்க எல்லாமே கலெக்டர் ஆயிட்டாங்க இவனுக்கு எதுக்குடா வம்பு நம்ம நம்ம பூசையும் பண்ண உடம்பு சொல்லிட்டு இப்ப என்னாச்சு எல்லாமே புரியுதா உங்களுக்கு எதுக்குடா எதுக்குடா வம்பு மாரடிக்கணும் சொல்லிட்டு எல்லாமே இப்போ என்ன பண்ணிடுறாங்க வேண்டாம்டா நீங்க எவனோ பூச பண்ணி தொலைங்கடா நாங்க போய் அமெரிக்கால போய் அங்க வேலை பாக்குறோம் நாங்க நீ உலக நாடு முழுவது முழுவதுமே இன்னைக்கு பிராமணர்கள் போயிட்டாங்க இயற்கை போயிட்டாங்க புரியுதா உங்களுக்கு ஏன் நீங்க அவங்க பூச பண்ணா உங்களுக்கு பிடிக்க மாட்டீங்க ஒருத்தன் தமிழ்லதான் அர்ச்சனை பண்ணனும் ஒருத்தையன் பிராமணர்களுக்கு பூநூல் எதுக்குங்க என்ன கொஞ்சம் பாடாயா படுத்துறீங்க பிராமணர்களை நீங்க பாடாயா என்ன சொல்லுவேன் உங்க சோத்துல எந்த பிராமணன் மண்ணலி போட்டானா அவங்க பாட்டு அவங்க வேலைய பாக்குறாங்க பிராமணர்கள் உடனே என்ன பிராமணருக்கு சொம்பு தூக்குறான்னு எனக்கு என்கிட்ட மல்லு கட்டுவானுங்க நீ கமாண்ட்ல கம்பு சுத்துவானுங்க இதெல்லாம் சேனல் யூடியூப்ல போட்டான் அப்படி நான் புரிஞ்சுக்கோங்க இது எல்லாம் தவறிட்டு அப்புறம் பத்து ரூபாய்க்கு மூணு வாங்கிட்டு வந்தீங்கன்னா அப்புறம் அப்படிதான் இருக்கும் அது ஆடோ அது குடிக்கும் அது ஊரலும் போறலாம் எல்லாம் பண்ணாதான் செய்யும் பத்து ரூபாய்க்கு மூணு பத்து ரூபாய்க்கு மூணு அதனால அப்புறம் இதுல வந்து அதுக்காக நான் அவங்களை குறை சொல்லல அவங்களை குறை சொல்றதுக்கு உனக்கு தகுதி இருக்கா முதல்ல இல்ல எனக்கு தகுதி இருக்கா விட்டுருங்க இங்க பாருங்க களிமாயை நீ சாமியை பாரு எதுக்கு பூசாரி பாக்குற எவனுமே சாமியை பாக்குறது இல்ல எல்லாம் போய் சாமியார்கள் மந்திராதிகள் கால போய் விழுறான் அதான் எங்க அப்பன்னு சொன்னா மவனே திருத்தத்துடனே சிவத்தை தேடார்கள் கருத்துடனே பிச்சை எது போடாமல் பேய்க்கு கொடுத்துடுவார் அச்சமுடம் தண்டம் அதற்குடுவார் உண்டாக்கி வைத்த சிவ உட்பொருளை தேடாது கண்டவதெல்லாம் தெய்வம்னா கை எடுப்பார் அடுத்த வரையும் சொல்லக்கூடாது தடை பண்ணிட்டாங்க கந்த சஷ்டி கவசத்துல கூட அந்த வார்த்தை வருது சொல்லக்கூடாது அதனால பரம்பொருள் சொல்றான் நான் சொல்லல எங்க அப்பையும் சொல்றான் இதை விட்டு நீங்க பூசாரி காலிலயும் சாமியார் காலையில சொல்றீங்க ஏன் இங்க பாருங்க இந்த கை நம்ம அப்பா அப்பா சிவனை தவிர யாரையும் வணங்கக்கூடாதுங்க தேவர்களை மட்டும் தான் நீங்க வணங்கணும் பிரம்மா வணங்குங்க விஷ்ணு வணங்குங்க வணங்க கூடாதுங்க அந்த கை எங்க பாரு வந்து இங்க எல்லா முக்கோணங்களுக்கு பயப்பட்டா வந்தாங்க எவனுமே அதான் எங்க அப்பான்னு சொல்லிட்டான் தன்னாசி நிஷ்டே தவறி வளர்றப்ப எவன் யோக்கிய நாய் யோக்கியனா நான் யோக்கியனா சொல்லுங்க எனக்கு தகுதி கிடையாது நீங்க யோக்கியனா நீங்க ஒத்துக்கிறீங்களா நான் எப்பவுமே சாத்திய குணத்துல இருக்க ஒத்துக்கி ஒத்துக்கோங்க முடியாது என்னது நான் ஆஹ் சரிங்க ஆஹ் சரி அது நாங்க சொல்லணும்னு நீங்க சொல்லக்கூடாது அது வந்து மக்கள் சொல்லணும் சரி விட்டுருங்க அப்பாஜி நான் என்ன சொல்றேனாயா இதெல்லாம் இங்க பாருங்க களிமாயை இங்க யாரையும் குறை சொல்றது நமக்கு தகுதி இல்லை கடந்து போங்க கடந்து போங்க நம்ம நம்ம வந்ததே ஜீவன் மோட்சம் அடைறதுதான் இந்த பிறவிங்கிற பெருங்கடல் இந்த துன்பத்துல இருந்து நம்ம வெளியே போகணும் மறுபடியும் இலை தலை கொடி பொழு விலங்கு பறவையா மறுபடியும் பிறவி நமக்கு வந்துடக்கூடாது பிறவி எடுத்துடக் கூடாது அதுக்கு வழிய தேடுங்க அதுதாங்க இங்க வேற ஒண்ணு இல்லைங்க கடவுளே இந்த மனுஷ பிறவி அரிது அரிது மாநில நாய் புறத்தல் அறிது வருதுங்க இது பெரிய வாய்ப்பு இந்த மனித பிறவி கிடைத்தது அப்பாவை தேடி மோட்சத்துக்கு போனோம் ஆறு பிறவி அரிய உன்னை நினையாமல் தூர்மிக பேசி தொழாத பேர் ஆனாலும் ஏழாம் பிரவியில் எல்லாம் நினைத்தாலும் வாரி இணைத்து வை கொண்டோம் எங்க அப்பனை வந்து ஏழாவது ஆறு பிரிவில் நீங்க கண்டபடி கட்ட வாரத்தை கூட திட்டி கூட தீக்காகார மாதிரி தீக்காக திட்டான்கள் அந்த மாதிரி திட்டி நீங்க கூட ஏழாவது பிறனை எல்லாம் நினைச்சாலும் உங்களை வாரி அணைச்சி கொண்டு மோட்சம் கொடுத்துறான் எல்லாவது நினைங்க விட்டுருங்க எல்லவாவது நினைங்க வேண்டாங்க

ஒரு சிந்த குத்துப்பாட்டா பிரஜியமா பத்து ரூபாய்க்கு மூணு நான்தான் சொல்லிட்டேன் முப்பத்தி ரெண்டு அறம் ஆறு சாஸ்திரம் நான்கு வேதம் தொண்ணூத்தி தத்துவம் கற்ற பண்டிதர்கள் வேத விற்பனர்கள் பிராமண குல மக்கள் எல்லாம் நீங்க கண்டபடி பேசி பேசி திட்டி திட்டி அவங்க கோயில விட்டே துரத்திட்டீங்க பத்து ரூபாய்க்கு மூணு விலை மலிவுன்னு பத்து ரூபாய்க்கு மூணு பிடிச்சிட்டு வந்து உள்ள விடுறீங்க அவன் என்ன பண்ணுவான் அதான் எங்க சொன்னான் கோவிலில் பூசை செய்யும் பொறும்பரும் மிக துணிந்து தேவியருக்கு ஈய திருடுகிறான் என் முதலை கணக்கன் முதல் அடுத்த வரி சொல்லக்கூடாது கல்ல பெண்ணாருக்கு இணக்கமா தான் இருந்து என்ன இருக்கீங்க அப்ப தெளிவா சொல்றான் இவங்களுடைய புத்திய கணக்கன் முதல் சேகர்பாபு வரைக்கும் சொல்றாரு எங்க அப்ப சேர வரைக்கும் இருப்பான் கோயில் சொத்து என்னுடைய முதல் கொள்ளை அடிப்பான் பத்து ரூபாய்க்கு மூணு உள்ள பூந்துரும் உண்மையான வேத வேத பண்டிதர்கள் தொடத்திருவான்

நீங்க தான் ஏத்துக்குறீங்க விலை மலிவா இருந்தா அப்படிதான் இருக்கும் சரியா நல்லா விட்டுருங்க இதெல்லாம் நீங்க பிராமணர்களுக்கு செஞ்ச பாவத்துக்கு தண்டனை அனுபவிக்கிறீங்க அவ்வளவுதான் சரியா அன்னைக்கு வேதமோதிய வேதியர் கோர்மலை நீதி மன்னர் கோர்மலை மாதர் கற்புடைய மங்க இருக்கோர்மலை அப்படியா வரிசை என்ன சொல்றேன் அரிசி வித்திடும் மந்தனருக்கு ஒருமலை வரிசை தப்பிய மன்னனுக்கு ஒருமலை புருஷனை கொண்ட பூவிற்கு ஒரு மலைன்னு மும்மா அழிக்கோங்கிறான் அதுவும் வாசம் வையாதான் வருஷத்துக்கு முன்போ அழிக்கும் நீதம் கொலைட்டீங்க என்னைக்கு களியம் பிறந்தானோ அன்னைக்கே இந்த யுகம் முடிஞ்சது கழிவு முடிஞ்சு நீ தர்மயுகம் வர்ற வரைக்கும் நீங்க தலைகள்னு தண்ணி குடிச்சாங்க திருந்த முடியாது எவனும் திருந்த மாட்டான் எவனுமே திருந்த மாட்டான் புரிஞ்சுக்கோங்க தருமகம் வர வரைக்கும் இப்படிதான் இருக்கும் அந்த யுகம் நீங்க அப்பாவை தேடுங்க அப்பாவை தேடி மோடி போயிருங்க உங்களுக்கு அதான் நந்தி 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 களியம் போது நந்தி தேவரே சொல்லிட்டாங்க கிட்ட இருக்க பாருங்க நந்தி அவன் சொல்றான் தலம் தான் சிவனுடன் சொல்றான் தலம் தான் இலக்கி தான் வந்ததாலே குளம் தான் அழியும் குசல் பிறக்கும் ராஜ்ஜியத்தில் வேதம் பழுது வரும் கண்டிப்பேன் முடிஞ்சு போச்சு வேதத்தை எவனும் கொள்ள முடியாது எப்படி கை கொள்ள முடியும் களிய விட மாட்டான் வேதத்தை எடுத்தாலே உங்கள வந்து துரத்துறான் இன்னைக்கு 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 எல்லாமே ஆடிட்டர் ஆயிட்டாங்க கலெக்டர் ஆயிட்டாங்க எல்லாம் மாறிட்டலாம் அதான் குளம் குளம்தான் அழியும் குசல் பிறக்கும் ராஜ்யத்தில் பழம்பரிய வேதம் கண்டி இப்போ ஒரு விமானம் இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த விமானத்தை யார் ஓட்ட முடியும் நல்லா தேர்ச்சி பெற்றவன்தான் ஓட்ட முடியும் இல்லையா அது மா எல்லா தொழிலும் இப்ப என் தொழில் பணையறது எங்க அப்பா பணையர்றாரா எனக்கு பணியர் சரியா இப்ப என்ன இப்ப எனக்கு நான் போய் பணையின் சீவி நொங்கு எடுத்து இது பதனி எடுத்துருவேன் குல தொழில் அது என்ன இருங்க என்ன கொண்டு விமானம் ஓட்ட ஓட்டீங்கன்னா சீமானா அவரை விடுங்க என்னங்க சீமான் மேல பிரச்சனை போய் நேரம் வீட்டுல போய் கேட்டுவாங்க அரசியல கலக்காதீங்க இங்க பாருங்க அரசியல் ஆன்மீகத்துல கலக்காதீங்க விட்டுருங்க வேண்டாம் அப்ப இங்க பாருங்க என்ன எனக்கு பனையர தெரியும் என்ன போய் ஏரோப்ளைன் ஓட்ட விட்டீங்கன்னா எப்படி ஓட்டுவேன் சொல்லுங்க அந்த மாதிரி தெய்வம்னா பயம் இருக்கணும் உண்மையா அவன் பயப்படுவான் ஐயோ பகவானே பகவானே இங்க பகவானாவது மண்ணாம் கட்டியாவது தனம் தானியம் பசும்போத் திரிகாசூ மந்திரம் சொன்னா மட்டும் போதுமா போதுமா யார் வேணும்னு சொல்லலாமே சொல்லல அதாவது சிரத்தையோட செய்யணும் எந்த இதுவுமே சிரத்தையோட செய்யக்கூடிய தானமும் தவமும் பலன் கொடுக்கும் சிரத்தை இல்லாத செய்யக்கூடிய தானம் தவம் பூஜை புனஸ்கரம் அது பயன் தரா அது இவ்வளையிலும் பயன் தராது பரத்திலும் பயன் தராது இறப்புக்கு அப்புறம் இது கிடைக்காதுங்க எல்லாம் சிரத்தையோட செய்யணும் புரியுதா உங்களுக்கு அதனால நீங்க பிராமணர்கள் எல்லாம் நீங்க எல்லாம் அடிச்சு துரத்து நீங்க அவங்க எல்லாம் கிட்ட நல்லாதான் இருக்காங்க எந்த பிராமணம் கெட்டு போயிட்டான்னு சொல்லுங்க நல்லா தான் இருக்காங்க கலெக்டர் ஆயிட்டாங்க டாக்டரா இருக்காங்க வக்கீலா இருக்காங்க நீதிபதியா இருக்காங்க போலீஸா இருக்காங்க காவல்துறை இருக்காங்க வெளிநாட்டுல ஐடி கம்பெனிலாம் வச்சிருக்காங்க சிறுதிரு வேம்பி யாரு சிறிதேர் யாருங்க ஐயர் தானே இல்லையா சொல்லுங்க சொல்லுங்க ஐயர் தானே அவரு சாப்டர் கம்பெனி பணக்காரனா ஐயர் தானே இப்ப நீங்க அவருக்கு நல்லதுதான் பண்ணிருக்கீங்க அவரை துரத்தா மாயில பூச பண்ணிட்டு இருப்பாரு வேலை கொடுக்காரு அதனால நீங்க பிராமர்களை சொல்லி சொல்லி அவங்க பிராமர்கள் நல்லாதான் இருக்காங்க நீங்க தாங்க கெட்டு போறீங்க அப்புறம் வந்துட்டு குத்துதே கொடையுதே ஆடுறான் பாடுறான்னு ஆடதான் செய்வான் நீதான் குளறி போச்சு நான் சொல்லல எங்க அப்பா பகவான் சொல்றான் நீதான் குளறி விட்டது அதான் எங்க தெய்வ நிலைமை மை மதில் காணாது மை நிறைய பெண்ணார் மணி நீதம் காணாது ராஜ நெறி நீதம் ராஜ்யத்தில் காணாது இந்த களி வளையிற வரைக்கும் எந்த நீதமும் செல்லாது மண்ணா போச்சு புரியுதா உங்களுக்கு எல்லாம் நாசமா வேண்டாம் விடுங்க நான் நம்ம எதுக்கு வருதணும் இந்த யுகத்துக்கு வயது இந்த அதாவது கழிவுத்துக்கு போச்சு முத்திட்டு அழிய போகுது தர்மீக வர வரைக்கும் இப்படிதான் இருக்கும் அதான் எங்க பண்ணா மாசு களி எறுத்து மக்கள் ஒரு மித்தவுடன் பாசு பதம் வாங்கி பாலன் கையால் தான் கொடுத்து கூப்பிடுதல் ஒன்றில் கோவலயத்தை நான் கிரக்கி சாப்பிடுவேன் நஞ்சை வாழைப்பெண் பாலரை ஒரு சாதுக்களாகி நல்ல பிள்ளைங்களை ஒரு அணில அது எம்பருமா திரட்டும் தொடக்கத்துல முடிவுல அந்த பிள்ளைகள் மட்டும் தர்மீகத்துல அலங்கரிப்பாங்க மீது அவ்வளவு அழிச்சிருவாரு சாப்பிடுவேன் நஞ்சை நஞ்சினாரு துஷ்டன் எல்லாத்தையும் ஒழுங்குவேங்காரு அழிப்பேன் வாழைப்பேன் பாலரை ஒரு கிடைக்கல தர்மிகத்தை கொண்டு வந்து இங்க போற துவாரகையை துளைக்கி விட்டுருவாரு கடலுக்குள்ள இருக்கலாம் துவாரக அந்த துவாரகம் மேல வந்துடும் மீது இல்ல இந்த பக்கம் எல்லாம் கலிக்கரை கலிக்கரையை தானத்தி கடற்கரையில் முடித்து பெற்ற பிள்ளைகளும் கருத்தாகவே கூடி அப்போ அந்த பிள்ளைகளை வந்து ஒரு அணியில திரட்டி அங்க கொண்டு போய் இங்க எல்லா பயிலும் அழிக்க போறாரு அழிச்சு புதுவாயு புது மனு புதுச்சோம் சொர்க்கத்துக்கு இனியா இருக்கவங்க இந்த உலகம் பூலகம் அவ்வளவு அழகா பண்ண போறாரு சாமி தர்மிகம் வரப்போகுது தயாராருங்க நம்ம அதுக்குள்ள முடிச்சதுக்கு போயிடலாம் நீங்களும் அதுக்குள்ள முக்திக்கு போயிருவீங்க நானும் போயிடுவேன் அதனால நமக்கு இந்த உலகம் வேண்டாங்க விட்டுருங்க இந்த யுகம் அப்படிதான் இருக்கும் இதுல வந்து டான்ஸ் ஆடுறான் பூசாரி ஆடுறான்னு எல்லாம் ஆடதான் செய்வாங்க எல்லா பயிலுக்குள்ளேயும் மூணு குணம் இருக்கு எனக்கு இருக்கு உங்களுக்கும் இருக்கு அந்த குணம் மாறி மாறி விளைச்சி தேவர்களில் ஒருவன் உணவு முக்குணம் என்னுடைய மாயை அதை கடந்ததாக எந்த பிராணியும் நிலவுலக ஆயகத்துல மாணவர்களில் தேவர்களும் ஒருவனா ஆளானப்பட்டு விஸ்வாமித்திரர் மேனையை பார்த்த உடனே ஜீன்ஸ் பேண்ட் கூலிங் கிளாஸ் பான்ஸ் பவுடர் பேரன்லாம் போட்டுட்டு அப்படி மினிக்கிட்டு மேக்கப் பண்ணிட்டு பின்னாடி போயிட்டாரு யாரு ஆளானப்பட்ட விஸ்வாமித்திரர் நீங்க என்ன நீங்க நம்மள நம்மளா என்ன விசாமத்தோட ஆளா சொல்லுங்க சொல்லுங்க ஏங்க அதெல்லாம் பெரிய பெரிய முனிவர்களாலேயே முடியலைங்க நம்மள எனக்கு இலை சருகு போல தூசுங்க நான் யாரு ஒரு தூசி நீங்க யாரு அப்பாவே சொல்றான் முடியாது மகனே மாயிடாது எப்படிதான் கிடப்ப அப்பாவும் சரணடைஞ்சிக்கோ கடந்துருவாங்க அப்பாவும் சரணடைங்க சரிங்களா அதனால அப்பாவை கட்டியா புடிச்சுக்கோங்க வேண்டாம் அப்பாவோடைய பாதத்தை பிடிச்சிட்டு நம்ம அப்பா என்னது களிய பறக்க வச்சுட்டே அப்பா என்ன எப்படியாவது என்ன இந்த மோட்சத்து வீட்டுக்கு கூட்டு போயிருப்பா எனக்கு வேண்டாப்பா இந்த யுவன் மீண்டும் என்ன பிறவிக்குள்ள பிறவிக்குள்ளா ரஜசி தாதா பிள்ளைங்க தமசி மூட ஜாய்க்கு நீ வந்து என்ன அடையாத ஆத்மாக்கள் பொழு விலங்கு பறவைன்னு அறுபத்தஞ்சு லட்சம் பிறவி செத்து பெற்று சாணும் அப்பறம் தான் மனித கிடைக்கும் வாய்ப்புங்க வாய்ப்பு பயன்படுத்துங்க அப்பாவை தேடிங்க மோட்சத்துக்கு போயிருங்க பிறவி வேண்டாம் நான் அறிவாலயத்துல நீ அரசியல்வாதி அப்பாவை சொல்லாதீங்க திமுக அப்பாங்க திமுக அப்பா அது அவங்களுக்கு அப்பா வந்து எங்க அப்பா பரலவத்துல இருக்காங்க பரமனுங்க அதான் எங்க அப்பா பாருங்க அழகா அன்னைக்கு சொன்னித்து ராஜன் பரமன் என்னை கண்டதுண்டு பயந்திங்கே ஓடி வந்தேன் மார்கண்டே என் கண்டதுண்டு மறைந்திங்கே ஓடி வந்தேன் பரிசித்து கண்டதுண்டு பயந்திங்கே ஓடி வந்தேன் வையகத்தில் யமனும் மாயன் என்னை கண்டதுண்டு எங்க க அந்த களி பிறந்தவொடே அவனே தலை வரைக்கும் ஓடியிருக்கான் மாய ஒரு பெருமாள் களிய பிறந்தவொடனே ஐயோ அவன் கண்ணு போட்டா நம்ம போக முடியாது சொல்லிட்டு தான் எங்க அப்பா சொல்றான் கலியுகம் எனசிவம் கருதிட தேவர்கள் பொலிவுடன் சேர்த்தனர் புராணம் மீதியிலே சளிவுடன் ஈசனும் தரணியில் போர்ந்துட வழியுள்ள மாயின் சீரங்கிறோம் எங்க அப்பா அன்னைக்கு பயந்து ஓடி வந்தான் ஐயோ களியும் கண் போட்டா எல்லா சோடி முடிஞ்சுமே பீஸ் புடிஞ்சிருமே சொல்லிட்டு அவனே பயந்து ஓடி வந்திருக்கான் நீங்களும் நானே ஏமாத்திரம் களி வரைக்கும் ஒன்னும் பண்ண முடியாதுங்க களி முடிஞ்சக்கப்புறம் தான் எங்க அப்பன் கையிலேயே ஆட்சி வரும் சிவரமா கொடுத்த வரம் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கு களியனுக்கு அவன் கொடுத்த வரம் தோக்க போகுது முடிய போகுது அது வரைக்கும் இங்க இப்படிதாங்க இருக்கும் நீங்க நீங்க எல்லாம் யாருமே திருத்த முடியாது அதனால பத்து ரூபாய்க்கு மூணு சோப்பு டப்பா மாதிரிதான் ஓம் நம திருச்சி திருச்சிட்டு தில்லையம்பலம் தில்லை